ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹோட்டல் ஸ்டைலு வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதே மெத்தடில் இன்றைக்கே லஞ்சுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடானது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பெல்லாம் வந்து மண் சட்டியில் வைக்கும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் கட் பண்ண வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே எடுத்து கழுவிட்டு நல்லா துணியில் தொடச்சிட்டு அதை இந்த சைஸில் கட் பண்ணி காற்றுல உணர விட்டுருந்தேன். அது வந்து காற்றுல அப்படி செஞ்சு உணர விட்டுருந்தோம்னா கொஞ்சம் துவண்டா மாதிரி இருக்கும். அப்போ அதில் வலுவழுப்பு தன்மையே கொஞ்சம் கூட இருக்காது. அதுக்காக தான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம இதேமாதிரி செஞ்சதுனால அந்த வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வலுவழுப்பு தன்மையே இல்லை பாருங்கள். இது சீக்கிரம் வந்து குக் ஆகிடும். அதுமாதிரி நல்லா கலர் மாதிரி அந்த கார்னரில் நல்லா வந்து துவண்டு கலர் மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கணும். இதை நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காயின்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வந்து கலர் மாறி நல்லா அந்த க ஓ ஓரத்துலலாம் நல்லா வந்து கலர் மாறி வந்துருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ அதே மண் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு வச்சிங்கன்னா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். ஆனால் வெந்தயம் மட்டும் கருகிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ வெந்தயம் கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால தான் நான் ஒன்று சேர்க்குறேன். காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெங்காயம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக எடுத்துருக்கேன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த வெங்காயம் வந்து கறி போடுறப்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த குழம்புல வந்து தக்காளியோட டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி வந்து கம்மியாகவும் தக்காளி வந்து அதிகமாகவும் சேருங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நான் எப்போயுமே வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து வெண்டைக்காயை ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டு தான் நான் குழம்பு வைப்பேன். சில பேர் வந்து கொதித்து லாஸ்ட்டில் சேர்ப்பாங்க. ஆனால் இதுமாதிரி ஃபஸ்ட்லேயே சேர்த்து பாருங்கள், அந்த குழம்பே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். வெண்டைக்காய்க்குள்ளேயும் காரம் உப்பு எல்லாமே இறங்கிடும். அதனால தான். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்றா அரைச்சிங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். அதோட பச்சை வாசனை போக வதங்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுமாதிரி அடுப்பை சிம்மிலே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா வந்து மசாலாலாம் கருகிடும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் புளி வந்து கம்மியாகவும் தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி வெல்லம் சேருங்க. வெல்லம் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மண் சட்டிங்கிறனால அந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால தான் அந்த ஹீட்லேயே இப்போ நம்மளுக்கு குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்கள். சூப்பரான வெண்டைக்காய் கார குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா வந்து வாசனையோடு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் கூட இதுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சட்டுன்னு இந்த குழம்பு வந்து வச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.